இந்த மூணு நாவலும் ஒரே சாராம்சத்தை தனித்தனியான ஒரு ஒரு கண்ணோட்டத்துல எழுதியிருப்பார். உண்மையிலேயே இந்த நாவல்கள் நீங்க படிச்சீங்க அப்படின்னா யதார்த்தமான வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகளும், இதை இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் அணுகக்கூடிய முறையும், இதில் செய்யக்கூடிய ஒவ்வொரு உணர்வுகள் ரீதியான தவறுகளை பற்றிய எல்லா விளக்கங்களும் Jayaganthan அவர்கள் எழுதியிருப்பார். உண்மை நான் அதிகமாக நேசித்துக் கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர்களில் அவரும் ஒருவர். உண்மையிலேயே அவருடைய நாவல்கள் நிறைய இருக்கிறது, சிறுகதைகள், அவருடைய கவிதைகள்னு நிறைய இருக்கு. ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு நாவல்களும் புது புது விதமான அனுபவங்களையும் அர்த்தங்களையும் நமக்கு வழங்கி கொண்டேதான் இருக்கும். ஜெயகாந்தனை பின்தொடர்ந்தால் மனித வாழ்க்கையின் எல்லா விதமான அனுபவங்களையும் பின்தொடர்ந்து கற்றுக்கொள்ள முடியும். புத்தகங்களை படிப்பதையும் வாசிப்பதையும் பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். புத்தகங்கள் உங்கள் வாழ்க்கைக்கான பாதைகளை சீர்படுத்தி தரும்.